பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் சற்று முன் வெளியான நிலையில சூர்யா அவர்களுடைய மகள் தியா அவர்களுடைய பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு மதிப்பெண்கள் சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. சூர்யாவுடைய மகள் தியா பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்காங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானதிலிருந்து தியா அவர்கள் என்ன மதிப்பெண் அப்படின்னு சூர்யா ரசிகர்கள் எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்களுடைய மார்க் சமூக வலைதளங்கள்ல வைரலாகிட்டு இருக்கு. தமிழ்ல நூறுக்கு தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண்ணும், ஆங்கிலத்துல தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்ணும், கணக்குல தொண்ணூத்தி நாலு மதிப்பெண்ணும், பிசிக்ஸ்ல தொண்ணூத்தி ஒன்பது, கெமிஸ்ட்ரியில தொண்ணூத்தி எட்டு, கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல தொண்ணூத்தி ஏழு மதிப்பெண்ணும் எடுத்திருக்காங்க. இவங்களுடைய மொத்த மதிப்பு அறுநூறுக்கு ஐநூத்தி எண்பத்தி ஒரு மதிப்பெண் எடுத்திருக்கிறதா தகவல்கள் இப்போ வெளியாகியிருக்கு. தியா இவ்ளோ மதிப்பெண்களை குவிச்சிருக்கிறத எண்ணி குடும்ப உறுப்பினர்கள் ரொம்பவும் மகிழ்ச்சியில இருக்காங்களா. ஒரு பக்கம் சூர்யா அவர்களுக்கு கங்குவா நல்ல ஒரு பெயரை எடுத்து கொடுக்கல. அண்ட் அடுத்ததா வெளியான ரெட்ரோ கலவையான விமர்சனங்களையே பெற்றுச்சு. ஒரு பக்கம் இது இருந்தாலும் தன்னுடைய மகள் நிறைய மதிப்பெண் எடுத்ததுனால ரொம்பவுமே சந்தோஷமா இருக்காராம் சூர்யா. அது மட்டும் இல்லாம தியா பத்தாம் வகுப்பு பொது தேர்வுலையுமே ஐநூறுக்கு நானூத்தி எண்பத்தி ஏழு மதிப்பெண் எடுத்திருந்தாங்க. சூர்யா குழந்தைங்களுடைய படிப்புக்காக குடும்பத்தோட இப்போ மும்பைல செட்டில் ஆகியிருக்காரு. இணையத்துல இப்போ தியா அவர்களுடைய மதிப்பெண் ரொம்பவுமே வைரல் ஆகிட்டு இருக்கு. பலருமே தியாவுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க.